ஜே ஜே சங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் வீட்டில் 1 கோடி கடன் இருந்தாலும் எவ்வளவோ கடன் பிரச்சனை வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொந்தக்காரர்களிடமோ இல்லைன்னா நண்பரிடமோ தெரிந்தவர்களிடமோ நம்ம போய் கடன் கேட்டிருப்போம். ஆனால் அவங்க அடிக்கடி நம்மகிட்ட கூறுறது, நீ இருக்கிற கடனையும் கெட்ட மாட்டிக்க, இதுக்கப்புறமா உன்னை நம்பி நாங்கள் எப்படி வந்து கடனை வந்து கொடுக்கறது போன்ற மாதிரியும் பேசுவாங்க. நம்ம ரிலேஷனை நம்ம சொந்தக்காரங்க ரொம்ப சொந்தமாக இருப்பார்கள். அவர்களே நம்ம வந்து நம்பாமல் இருப்பாங்க, நம்மளை வந்து நம்பாமல் இருக்காங்க. இருந்து கொண்டு மிக அதிக அளவில் நம்மளை பற்றி மற்றவர்களிடமும் போய் பேசுவாங்க. இவன் காசை வாங்கிடுவான், இருந்தாலும் திருப்பி தரமாட்டான் போன்ற மாதிரி அனைவருக்குமே இந்த மாதிரி சில சம்பவங்கள் வந்து நடந்திருக்கும். அது அனைத்துமே தீர்வதற்கும் நீங்கள் இந்த ஒரே ஒரு ஏகாதசியை மட்டும் பயன்படுத்திக்கோங்க. இது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஏன் உங்கள் உறவினர்களுக்கு கூட இந்த மாதிரி நடந்திருக்கலாம். அவங்களுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி இந்த ஏகாதசியில் இதை மட்டும் பண்ணிட்டு வர சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் வந்து நடக்கும். நீங்களும் இதை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது ஏகாதசியில் நம்ம பரங்கி விதைன்னு அனைவருமே கேள்விப்பட்டிருப்போம். அப்படி கேள்விப்படாதவங்க நாட்டு மருந்து கடைகளில் போய் கேட்டால் கூட இந்த பரங்கி விதை வந்து கிடைக்கும். அந்த பரங்கி விதையை வாங்கி முக்கியமாக இந்த ஒரு செயலை நம்ம காலையில் ஏகாதசியில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே பண்ணணுமாங்க. அந்த ஒரு நேரத்தில் பண்ணீங்க அப்படின்னா மிகவும் நல்லது. அப்படி 6 to 7 மணிக்குள்ளே பண்ண முடியாதவங்க அன்று அடுத்த நாளோ இல்லைன்னா அன்று இரவு 8 to 9 சுக்கிர வரை நேரம் அந்த ஒரு நேரத்துலையாவது நீங்கள் வந்து பண்ணிட்டு வரணும். ஆனால் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே நீங்கள் பண்ணுறது என்பது மிகவும் நல்லது. அந்த ஒரு நேரத்தில் என்னால் பண்ண முடியல, நான் அந்த ஒரு வீடியோவை லேட்டாக பார்க்குறேன் அப்படின்னு கூறுபவங்க ஏகாதசிக்கு அடுத்த நாளோ இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாளோ பண்ணிட்டு வரலாம். ஆனால் இதை நீங்கள் தொடர்ச்சியாக 21 நாளும் பண்ணிட்டு வரணுமாங்க. 21 நாளும் நீங்கள் பண்ணிட்டு வந்தால் தான் நீங்கள் நினைத்தது நடக்கும். இருக்கிற ஒட்டுமொத்த கடனும் 1 கோடி கடன் இருந்தாலும் அது வந்து தீரணும். கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து அதிக அளவில் பணமானது உங்கள் வீட்டில் வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், எல்லா பிரச்சனையும் தீரும். அதுக்கு இந்த ஏகாதசியை மட்டும் நீங்கள் பயன்படுத்தி கொண்டாலே போதும். பரங்கி விதையை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. மொத்தமாக வாங்கினாலும் சரி, இல்லை நான் தினசரி வாங்கி கொள்வேன் அப்படின்னு கூறுபவங்களும் நீங்கள் வாங்கி கொண்டு கூட வச்சுக்கலாம். ஒரு அரை கிலோவாவது அரை கிலோ அந்த மாதிரி ரேஞ்சில் நீங்கள் வாங்கி வச்சுட்டிங்கன்னா மிகவும் நல்லது. ஒரு அகல் விளக்கு இருக்கும் அல்லவா, அந்த அகல் விளக்கு மாதிரி ஒரு விளக்கை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதில் பரங்கி விதையை வந்து போட்டுக்கோங்க. பரங்கி விதையை போட்டு காலையில் வச்சுருங்க. காலங்காத்தால 6 to 7 மணி இந்த மாதிரி ஏகாதசியிலையோ இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள்லையோ நீங்கள் வந்து வச்சுட்டு ஒரு விளக்கும் அது கூட நீங்கள் தனியாக ஏற்றிக்கோங்க. ஏற்றி அந்த விளக்கை வந்து வணங்கிட்டு அதுக்கப்புறமா அந்த விளக்கை வீட்டில் உள்ள அனைவருமே காலையில் நேரத்தில் வணங்கிட்டு அதுக்கப்புறமா இந்த பரங்கி விதை இருக்குல்லவா, அந்த பரங்கி விதையை எடுத்து நம்ம சாப்பிட்டு வரணுமாங்க. தினசரி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு வரணுமா. இதே மாதிரி நம்ம தினசரி ஒரு ஒரு விளக்குலையும் இந்த மாதிரி வச்சு தினசரி அந்த விளக்கு முழுவதையும் நம்ம சாப்பிட்டு வரணும். உங்களால் எவ்வளவு சாப்பிட முடிகிறதோ அந்த அளவுக்கு நீங்கள் அந்த விளக்குல போட்டு வச்சுக்கணும். அந்த பரங்கி விதையை தினசரி 21 நாள் நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றதுனால, இதை தொடர்ந்து 21 நாள் நீங்கள் பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீர்ந்துவிடும். நீங்களும் இதை பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் இதை வந்து பண்ணிட்டு வர சொல்லுங்கள். எனவே தவறாமல் இதை மட்டும் 21 நாள் தினசரி மாற்றி மாற்றி இந்த பரங்கி விதையை ஏகாதசியிலேருந்து நீங்கள் பண்ணிட்டு வரணும். ஒரு நாள் நடுவில் கேப் விட்டாலும் இந்த பரிகாரமானது தடைபட்டு விடும். அடுத்து நீங்கள் தொடர்ந்து மறுபடியும் 21 நாள் பண்ணிட்டு வரணும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.